போடுங்க, கை நிறைய மாதிரி வலையில போடுங்க. நான் வளைய கடையே வச்சு வருவேன். இவளுக்கு புரியுதா? எத்தனை கடை ஆனாலும் பரவாயில்ல, வளையல கடை வச்சு போடுங்க போடுங்க, நிறைய வலையில போடுங்க, நிறைய வலையில போடுங்க. எனக்கு புள்ள பிறக்க போறா, புள்ள பிறக்க போறா, ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள எந்த புள்ளையானாலும் ஒண்ணு தாக்குது. என் வாழ்க்கையில கடவுளே அப்பா சந்தோஷமா எப்படி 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 இருக்கணுமோ அதே போல லைஃப் ஃபுல்லாவே இருக்கணும்.
நீங்க எந்த குழந்தை எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு மூணு ஒரே டைம் மூணு பிள்ளைய பிறந்தா கூட ஓகே தான். அத்தை இப்ப முத பிள்ளைக்கு வந்துருச்சு, இப்ப ரெண்டாவது பிள்ளைக்கு ரெடி பண்றதுக்கு இன்னும் எத்தனை நாள் அத்தை கேப் போடணும்? ஏய்
என்ன இந்த மலையிலேயே வளகாப்பு அவசரமா போட சொல்லி கேட்டுருக்கீங்க?
ஆள் சொல்ற அதிகமாக போட்டுக்கலாம்ல.
ஐயோ அப்படி இல்லை, ஆசைப்பட்டு கேட்டா சரி தாய் தாய்ப்பு இல்லாம என்னை நம்பி வந்துட்டா, அவங்களும் அப்புறம் யாரும் செய்யறதுக்கு ஆள் இல்லை.
ஏன் அவங்க அம்மா அப்பா குடிக்கிற வேண்டியதுனே.
அதான் சொல்றேன், வந்தானா வெட்டு குத்துவன் இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமா, வெட்டு குத்து வருது. நீங்க
ஒரு சொந்த பந்தம் கூப்பிடாம ஒரு ஒண்ணு
பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி பிரச்சனை இல்ல.
உங்க மேல
செய்யாம.
அதான் என்ன பண்றது, ஏதோ நீங்க ரெண்டு பேரும் உங்க வந்து உங்களை நம்பி தான் நான் இருக்கிறேன்.
உங்க மேல சரி.
அக்கம் பக்கம் இதை நீங்க தான் பார்த்து எதை இந்த அத்தை சின்ன அத்தையும் பெரிய அத்தையும் இருக்கீங்க. என்னை வெட்டுவும் குத்துவனும் என் குடும்பத்துல வரைய தேடுறாங்க கொலையா பண்ணுவனு.
பொண்ணை கடத்தி போனா பொண்ணை கடத்தி போனா குத்து வெட்டு விழுகத்தானே செய்யும்.
இவன் ஆசைப்பட்ட ஆமா ஆமா அவளை குத்துவான் குத்துவான் எனக்கு நினைவு வந்துச்சு.
சண்டைனா சட்டை பிஞ்சும் தெரிஞ்சுக்கிறங்க. ஆமா, சிரிக்காதீங்க, வாங்க.
ஆமா,
இங்க பாருங்க, ஆசைப்பட்டு கேட்டா சின்ன பிள்ளை, சரி நீங்களா பார்த்து பெரியவங்க பார்த்து சரி சரி வாங்க வாங்க உட்காரு, நல்லா இருக்க முடியாது வாங்க அப்படி உட்காரு.
இப்ப காசு இல்லைன்னு நாங்க அவசர அவசரமா வாங்கிட்டு ஓடி தெரியுமா?
சொன்னா ஆ மொய் வந்தா தூக்கிட்டு போ, ரெண்டு பேத்துக்கு மொய்
மொய் வந்தா நான் தூக்கிட்டு போயிருவேன். ஆமா
உட்காரு உட்காரு உட்காரு.
வைக்கிறாங்க வாங்க உட்காரு. சொன்னா நல்லா ஏறி உட்காரு. கைத்தறி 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 கைத்தறி. ஓ அப்படிலாம் சொல்லுமா?
ஆமா,
ஓ அத்தப்பா ஆயிரம் தான் பெரியவங்களை கூப்பிட்டு ஒரு ஒரு நல்ல விஷயமோ ஒரு கெட்ட விஷயமோ பெரியவங்களை எது கூப்பிடுறோம், இந்த மாதிரி விஷயத்தான் கூப்பிடணும். ஓகே ஓகே நல்ல விஷயம். ஏ சொல்றா நல்லா இருக்கடி, ஏடி பேசாம உட்காந்துருக்க, இந்த மாதிரி சந்தோஷத்துல பேசுறீ.
நல்லா இருக்கு.
ம் போதும்.
வானவர் ராயன சோரானிக்கும் வாரிசு வந்தாச்சே, ராக்கு முத்து ராக்கு சாக்கு சக்கு சதக்கு
ஆட்டமா வருப்போம் உனக்கு
உனக்கு ஆட்டு பாருங்க.
சக்கு ராக்களி
நாங்க கடனை ஆ
மருமையன் பிஸியா இருக்காங்கம்மா.
கூத்தே பிசிதா.
நம்ம நம்ம நம்ம
ஆ,
ஏ
நம்ம கடனை வாங்கிட்டு வந்து செய்யறோம்.
மருமையன் ரொம்ப பிஸியா இருக்காங்க.
உங்களுக்கு பிஸியா இருக்காங்க.
எனக்கு புள்ள பிறக்க போறா, புள்ள பிறக்க போறா, ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள எந்த புள்ளையானாலும் ஒண்ணு தாக்குது. ஏய் வாடி வா சொன்னா நல்லா சந்தோஷமா இருக்கடியே. அத்தை எனக்கு தேய்ச்சி உள்ள தாத்தா அத்தை கையில தேய்ப்பாங்க அத்தை எனக்கு எனக்கு ஆ ஓ ஆ
மருமையன் ரொம்ப பிஸி தான்.
ஐயோ அம்மா
ஆத்தாடியோ.
கத்துற நல்ல நாளுமா.
ஏ நல்லா மாதிரி அவங்களாம் வச்சு விட்டாங்க. இங்க பாரு, எனக்கு வச்சு விட்டுருக்காங்க, உனக்கு வச்சு விட்ட மாதிரி எனக்கு வச்சு விட்டுருக்காங்க.
சொன்னா சொன்னா சொன்னா
வைப்பாங்க.
சந்தோஷமா இருக்குடி.
சொல்றத கேளு.
ஏ என்னம்மா அப்போ யாரு பிஸி ஆகிறாப்புல?
உன் மருமை பிஸியா இருக்காப்புல.
சந்தோஷமான விஷயம், சந்தோஷமான துக்கமான அழுகு சொல்றியா?
அதானே பிஸி, அதானே பிஸி, அதானே பிஸி.
சந்தோஷமா இருக்கணுமா? போடுங்க, கை நிறைய மாதிரி வலையில போடுங்க. நான் வளைய கடையே வச்சு வருவேன். இவளுக்கு புரியுதா? எத்தனை கடை ஆனாலும் பரவாயில்ல, வலையில கடை வச்சு போடுங்க போடுங்க, நிறைய வலையில போடுங்க, நிறைய வலையில போடுங்க. என் வாழ்க்கையில கடவுளே அப்பா சந்தோஷமா எப்படி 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 இருக்கணுமோ அதே போல லைஃப் ஃபுல்லாவே இருக்கணும்.
நீங்க எந்த குழந்தை எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு மூணு ஒரே டைம் மூணு பிள்ளைய பிறந்தா கூட ஓகே தான். நான் எனக்கு ஒரே மாதிரி பிறந்தாலும் பரவாயில்ல, அதே மாதிரி பிறந்தல எனக்கு ஒன்ன மாதிரி பிறந்தா சந்தோஷம் தான் குழந்தை. புரியுதா?
ரொம்ப அவசரப்படாதீங்க, ரொம்ப
ஆமா, ரொம்ப அவசரப்படாதீங்க.
ரொம்ப அவசரப்படல அத்தை, நான்
அவசரப்படாதீங்க.
ஆ
அவசரப்படுறதா இந்த நிலைமைக்கு வந்து நிக்குது. நான் என்ன பண்ணுவேன்?
அது அது உண்மைதான், அது உண்மைதான்.
நான் தள்ளி போகலாம் பார்த்தா ஓகேவா? அத்தை அத்தை இப்ப முத பிள்ளைக்கு வந்துருச்சு, இப்ப ரெண்டாவது பிள்ளைக்கு ரெடி பண்றதுக்கு இன்னும் எத்தனை நாள் அத்தை கேப் போடணும்?
டேய், அவன் அவன் அத்தையை கட் பண்ணி தான் மவளை கட் பண்றான்.
ஏ உன் மாப்பிளைக்கு எதுவுமே உன் அறிவே இல்லை.
அப்புறம் அத்தைகிட்ட கேட்காம பக்கத்து வீட்டுக்கு ஆண்டிக்கிட்டே கேட்க முடியும்?
உன் மாப்பிளைக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லை.
ஏன்டி நீ வேற?
இங்க வர, நான் சொல்றேன், அந்த இடத்துல துப்பாக்கி வச்சு சுடுன்னு.
ரொம்ப மையமா இருக்கு.
இதை புடிச்சுக்க, இதை புடிச்சுக்க.
அப்புறமா சொல், இதை பிடிக்கணுமா? ஓ ஐயா ஐயோ ஐயோ ஆ எனக்குமா? சே சே, சே, சே. அத்தைன்னா அத்தை தாப்பா. ஏதோ அத்தை எனக்கு
அப்படியே அவர் பட்ட அப்புங்க.
எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு அத்தை. எனக்கு எனக்கு யாரும் இல்லையேன்னு நினைச்சேன் நானு. நான் எப்போ நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்கு பரவாயில்ல, எனக்கு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை. எனக்கு யாருமே இல்லை, எனக்கு யாரும் வந்து இது பண்ணல நினைச்ச அத்தை.
பரவாயில்ல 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 இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை. எனக்கு இந்த சின்ன சந்தோஷம் எனக்கு நிறைவேற்றிருக்க அத்தை.
போதும் போதும் சொன்னது போதும்.
உண்மையிலுமே இந்த தாய் போல எங்க அத்தை பெரிய அத்தை.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஐயா அத்தை, உண்மையிலுமே நான் உங்களை எதிர்பார்க்கவே இல்லை அத்தை. உங்களுக்கெல்லாம் எனக்கு தெய்வமா நினைக்கிறேன் அத்தை. சொன்னா கும்பரி சொன்னா அத்தைக்கு அப்படியே நின்று கும்பிடுறா கும்பிடாடி.
சரி சரி பரவாயில்ல.
ஏய் என்னடி புள்ளதாட்டி மாதிரி ஏத்துனா பக்கு ஏத்து ஓடுற, ஏதாவது ஒன்று ஆயிரம் போது.
அத்தா
அத்தை ரொம்ப நன்றி அத்தை.
ம் பரவாயில்ல பரவாயில்லப்பா பரவாயில்ல. சாப்பாடு என்ன ரெடி பண்ணிருக்கிய?
புளியோதரை, தயிர் சாதம், லெமன் சாதம்.
ஏப்பா மட்டன் மீன் போடக்கூடாதா?
ஏத்த நல்லமான விஷயத்துல மட்டனை கேட்குறியே, மட்டனே போட்டு போட்டு என் மா என் மாமங்கார உன்னை வளர்த்து வச்சுக்கிட்டான். அதான் தான் இப்படி இருக்கிறேன்.
ரெண்டுமே ரெண்டுமே கலந்துதான் போடணும்.
நல் ஆ கலந்துட்டாலும் நல்லா கலந்துருவேன்.
ம்
சரி.
என்னது
ஏய் அத்தை முத போய் ஆயிரத்தி ஒண்ணு கொண்டாடி கொண்டா கொண்டா.
போட்ட முகம் இது அவ்வளோ.
அப்புறமா அவனுக்கு தரேன்
ஏப்பா ரொம்ப பறக்காதீங்கப்பா, காசு வந்து பேயா தெரியாதுங்க.
காசு காசு நான் அத்தை உங்களுக்கு தரேன் பார்த்தேன்.
ஹலோ, மொய்ய நான் எங்கிட்ட தரேன்னு நாங்க கடன்.
என்னல
வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்தேன்.
வாங்க, வளகாப்புக்கு வாங்க, சந்தனம் போட்டு வைங்க.
வாங்கம்மா வாங்கம்மா, சும்மா வாங்கக்கா வாங்கக்கா, உங்களை தாங்க எதிர்பார்த்தேன். வாங்கக்கா நல்லபடியா வாங்க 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 வாங்க, நல்லபடியா உங்களை தாங்க எதிர்பார்த்தேன்.
வாங்க, எல்லாரும் வாங்க, வளகாப்புக்கு வாங்க.
வாங்க, உங்க கையால இது எடுத்து வச்சிட்டு போங்க. நல்லது வச்சு வண்டி ஒரு லேட் ஆயிடுச்சா?
வண்டி வர லேட் ஆயிடுச்சு, அதனால இப்பதான் வரா எல்லாரும்.
பரவாயில்ல சந்தோஷம்.
ஆமா, வேன் வர. வாங்க வாங்க வாங்க, சந்தனம் போட்டு.
வா வாமா வாமா வாங்கம்மா, உங்களை தான் எதிர்பார்த்தேன். வாங்கம்மா வாங்கம்மா, கொடுங்க கொடுங்க, எடுத்து கொடுங்க எடுத்து கொடுங்க. உங்களுக்கு தான் எதிர்பார்த்த ஆளை ஆளை காணுமேனே. வாங்கம்மா வாங்க.
ஏமா லேட்டா வந்துட்டியே?
லேட்டா வந்துடு, வண்டி கிடைக்கல போல.
மொய் கொண்டாந்தீங்களாம்மா? மொய்யே கொண்டாடுறியா? நீ கம்முனு ரத்த வாங்குற கடை எப்படி வாங்கம்மா வாங்க. ஐயா வா ஐயா வா ஐயா, உங்களை தான் எதிர்பார்த்தேன்.
வாங்க,
வாங்க ஐயா. சொன்னா உன் தாய் மாமா வந்திருக்காங்க.
தாய் மாமா, தாய் மாமா சந்தோஷம்.
ஏ உன் சொன்னா தாய் மாமா வந்திருக்கா அப்படி. பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா வாங்க வாங்க.
வாங்க வாங்க, எல்லாம் சந்தனம் போட்டு வைங்க, ஓடியாங்க.
சொன்னா உன் தாய் மாமா உன்னை ஆசைப்பட்டு கூட கூட கட்டியா அவனை திருச்சாப்புல போற அந்த மாமா வந்திருக்கா அப்படி. ஆ வாங்க வாங்க, தட்டை வாங்க தட்டை.
கையில வச்சுருங்க, கையில.
காசு அப்படி கொண்டாடி அப்புறம் வச்சுக்கலாம். வாங்க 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 வாங்கம்மா, தட்டை கொடுமா தட்டை கொடுமா. தாய் மாமாம்மா
ஆ, சந்தனம் போடு, சந்தனம் போடு.
தாய் மாமா சீரு கொண்டு வாராண்டி இங்க தாய் வீட்டு சீதனா. நான் சொன்ன ஆசைப்பட்ட மாதிரியா தாய் மாமலாம் வந்துட்டான். அவங்க அக்காவும் வந்துருச்சு.
மருமகன்
அவ்வளவுதான், ஒரே சந்தோஷம் தான் என் சொர்ணாவுக்கு.
எங்க வீட்டு ஆளுக்கு வந்துருக்காங்க, உங்க வீட்டு ஆளுக்கு எங்க?
மருமகன் மாதிரி யாரும் கிடையாது.
எங்க வீட்டு ஆளு கொத்து குளம்ன்றாங்க. இவ்வளவு கொண்டு போய் ஊட்டுன்னு பாட்டா. போடு போடு போடு.
ஆ, நாங்க எப்படி வந்திருக்கோம் பாத்தியா?
சரி ஓட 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 தாய் மாமா வந்திருக்காங்க. அம்மா சந்தோஷம்.
நல்லா, ஆ. கை கொடு, கை கொடுங்க.
ஐயோ நன்றிங்கய்யா நன்றிங்க. உன்னை நம்பி வந்து ரொம்ப சந்தோஷம்.